வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு டிசம்பர் பத்தொன்பது முதல் இலவச மடிக்கணினி. தமிழகம் முழுவதும் முதல் கட்டமாக கல்லூரி மாணவ மாணவிகள் பத்து லட்சம் பேருக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தொடக்கி வைக்கிறார். தமிழகத்தில் உள்ள கலை மற்றும் அறிவியல், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை உள்ளிட்ட அனைத்து கல்லூரி மாணவர்களும் பயன்பெறும் வகையில் இலவச மடிக்கணினிகள் வழங்கப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதி ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்காக ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டன. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுகலை ஆசிரியர் சான்றிதழ் சரிபார்ப்பு விரைவில் நியமன கலந்தாய்வு. அரசு பள்ளிகளில் உள்ள காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பும் பணியின் ஒரு பகுதியாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி சென்னையில் தொடங்க உள்ளன. பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் வளாகங்களில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பாதுகாப்பு தணிக்கை. அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகளின் முதல்வர்களுக்கு தொழில்நுட்ப ஆணையர் இன்னசென்ட் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் மாணவர்களின் பாதுகாப்புக்கு பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளின் வளாகங்களில் மாணவர் பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும். வளாகங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துதல், பயிற்சி பெற்ற பாதுகாப்பு பணியாளர்களை அமைத்தல் போன்ற அரசு உத்தரவை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை வெல்லும் மாணவர்களின் புகைப்படத்தை அறிவிப்பு பலகையில் வெளிப்படுத்த பள்ளிக்கல்வி இயக்குநர் உத்தரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பரிந்துரையில் மாநில மற்றும் தேசிய அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை வெல்லும் மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளிகளில் அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் அவர்கள் பெற்ற பரிசுடன் அவர்களின் புகைப்படம் அறிவிப்பு பலகையில் வெளிப்படுத்திட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
மத்திய பாதுகாப்பு படைகளில் இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காவலர் பணி விண்ணப்பங்கள் வரவேற்பு. மத்திய அரசின் பணியாளர் தேர்வாணையமான ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் S S C மத்திய அரசின் பல்வேறு பாதுகாப்பு படைகளில் உள்ள இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காவலர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான விரிவான அறிவிப்பு வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot S S C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.